இந்தியன் டூ படம் என்ன ஆச்சு? மக்கள் மத்தியில் இந்தியன் டூ படம் எடுபடாமல் போனதற்கான காரணம் என்ன? Indian two over build up மக்கள் மத்தியில் கொடுக்கப்பட்டது. ஒட்டுமொத்த திரை ரசிகர்களும் இந்தியன் டூ படத்தின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வைத்திருந்தது என்னவோ உண்மை. ஆனால் இந்தியன் டூ படத்தை டைரக்டர் சங்கரும் உலக நாயகனும் படத்தை செதுக்கி இருக்க வேண்டாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளியான இந்தியன் படம் மக்கள் மத்தியில் பெரிய வைப்பை கொடுத்தது. இந்திய சினிமா வரலாற்றில் டாப் டென் லிஸ்டில் இந்த இந்தியன் படம் நிச்சயமாக ஒரு இடத்தை பிடிக்கும். இந்தியன் படம் ஊழலுக்கு எதிராக சுதந்திர போராட்ட பின்னணியில் திரைக்கதை அமைக்கப்பட்டு சங்கர் இந்தியன் படத்தை மக்களுக்கு கொடுத்த விதம் வேற லெவல். இந்தியன் படத்தில் ஊழல்வாதிகளை தேடி கண்டுபிடித்து அந்த நரம்படிக்கலை வர்மக்கலையில் அவர்களை கொல்வது இந்திய சினிமாவிற்கே ஒரு புதிய பாதையை கொடுத்தது. இந்தியன் தாத்தாவின் அந்த வர்மக்கலையில் அந்த டிராபிக் போலீஸில் லஞ்சம் கேட்கும் அந்த சீன், அந்த மாநகராட்சி கமிஷனரை கொல்லும் அந்த காட்சி, சுதந்திர போராட்ட அந்த பிளாஷ்பேக் சீனில் அந்த பொம்மலாட்ட சீனில் ஒரு வெள்ளைக்கார பொம்மை கிட்ட இந்திய பொம்மை அடி வாங்குறது எனக்கு பிடிக்கலைன்னு சொல்கிற அந்த வசனம், எப்பா அந்த காட்சி பயங்கர கூஸ்பம். இப் கப்பலேறி போயாச்சு சும்மா அந்த பாட்டில் கேட்டாலே அதிரும். அந்த பாட்டோட தி மியூசிக் இப்போ கேட்டாலும் ஒரு கூஸ்பம் தான். அந்த அளவுக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையில் இந்தியன் படத்தை தூக்கி நிறுத்தியிருப்பார். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் பாட்டுக்கள் அனைத்தும் மொட்டுக்கள். இன்றளவும் இந்தியன் பட பாடல்கள் ட்ரெண்டிங்கில் உள்ளது. டெலிஃபோன் மணிப்போல் பாடல்ல அந்த மனிஷா கொய்ராலாவின் ஆட்டம் எப்பா செம அழகு, அருமையாக இருக்கும். ஒவ்வொரு பாடலுக்கும் டைரக்டர் சங்கரின் மெனக்கடல் படுபயங்கரமாக இருக்கும். ஒவ்வொரு பாடலுக்கும் பல வெளிநாடுகளுக்கு சென்று பாடல் பதிவாக்கிய விதம் சூப்பர். இந்தியன் டூல பாடல்கள் ஒன்றும் சொல்லிக்கொள்ளும்படி இல்லை என்பது உண்மை. இந்தியன் படத்தில் ஒவ்வொரு காட்சியும் கூஷ்பம் சீன். இந்தியன் டூ படத்தில் அந்த மாதிரியான ஒரு சீனும் நம்ம மனசை தொடவே இல்லை. இந்தியன் படத்தில் இந்தியன் தாத்தா பண்ணுற கொலைகளை துப்பறியும் காட்சிகள் மலையாள நடிகர் நெடுமுடி வேணு ரொம்ப யதார்த்தமாக ரசிக்கும்படி நடித்திருப்பார். இந்தியன் தாத்தா அந்த நெடுமுடி வேணுவை வர்மக்கலையில் அவர் உயிர் போகக்கூடாது என்ற வகையில் அவரை அடித்துவிட்டு அந்த தலையை ஸ்டைலாக சீவுவது. அப்புறம் அந்த இந்தியன் படத்தில் வர்ற அந்த கால தமிழ் எழுத்துக்கள் இக் அண்ணாவையும் கூவண்ணாவையும் சேர்த்து அப்படித்தான் எழுதுவார்கள் என்பது வரை சங்கரின் கடின உழைப்பு இந்தியன் படத்தில் ஒவ்வொரு பிரேம்லையும் தெல்ல தெளிவாக தெரியும். இந்தியன் தாத்தாவின் மகள் கஸ்தூரி அந்த கேஸ் வெடித்து தீக்காயங்களுடன் லஞ்சம் கொடுக்காமல் ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக அலையும் அந்த காட்சியில் கமலஹாசனின் நடிப்பு மனசை ரொம்பவும் டச் பண்ணும். இந்த மாதிரியான எமோஷனல் காட்சிகள் இந்தியன் டூவில் ஒரு சீனும் கூட கிடையாது.
இந்தியன் படத்தில் ஒரு லேக் கூட எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாதவாறு சங்கர் திரைக்கதையில் பின்னி எடுத்திருப்பார். இந்தியன் டூவில் பல இடங்களில் லேக். இந்தியன் படத்தில் வசனங்கள் அளவாக படத்திற்கு தேவையான அளவு கொடுத்திருப்பார் சங்கர். இந்தியன் டூவில் வசனங்கள் ரொம்ப நீளமாக இருக்கும். இந்த வசனங்களினாலே ஒரு அலுப்பு சோர்வு ஏற்படுகிறது. இந்தியன் படத்தில் சண்டை காட்சிகள் ரொம்பவும் ரசிக்கும்படி கொடுத்திருப்பார் சங்கர். இந்தியன் டூ படத்தில் சண்டை காட்சிகளை பார்த்தாலே சீக்கிரம் சண்டையை நிறுத்துங்கடான்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். இப்படி இந்தியன் படத்தில் வர்ற ஒவ்வொரு சீனும் பயங்கரமாக கூஸ்பம்பாக இருக்கும். அப்போ இந்தியன் டூ படத்தை எப்படி சூப்பராக கொடுத்திருக்கணும் சங்கர் எங்கே சறுக்கினார்? இந்தியன் படத்தில் இந்தியன் தாத்தா தன் மகன் லஞ்சம் வாங்கி ஒரு பஸ்ஸுக்கு எஃப்சி சர்டிபிகேட் கொடுத்து பல உயிர்கள் போக காரணமாக இருந்த தன் மகனை கொல்வது, லஞ்சத்திற்கு எதிரான அந்த தாத்தாவை இந்தியன் டூவில் ரொம்பவும் பவர்ஃபுல்லான தாத்தா கேரக்டரை மோசமாக காட்டிய விதம். இந்தியன் படம் வந்து இருபத்தெட்டு வருடம் ஆகிறது. ஆனால் மக்கள் மத்தியில் அந்த இந்தியன் படத்தின் ஒவ்வொரு காட்சியும் மக்கள் மனதில் இன்றளவும் இருக்கும்படி திரைக்கதை அமைத்த சங்கருக்கு என்ன ஆச்சு? ஏன் இந்தியன் டூ படம் இவ்வளவு நீளம்? சங்கரின் சரக்கு தீர்ந்து போய்விட்டதா? இல்லை சங்கரின் வேலைகளில் குறுக்கீடு ஏற்பட்டதா? மொத்தத்தில் இந்தியன் டூ படம் இந்தியன் பெருமை சொல்ற மாதிரி இல்லை. இந்தியன் டூ படத்தை பார்த்த ரசிகர்கள் தங்கள் கோபத்தை பல வழிகளில் காட்டி வருகிறார்கள். ஒரு சில திரை ரசிகர்கள் ஒருபடி மேலே போய், ஏண்டா இந்தியன் டூ படத்தை ஆறு வருஷமா எடுத்ததுக்கு இந்தியன் படத்தை அப்படியே கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து அதை ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தா நாங்களாவது சந்தோஷமா பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருப்போம்னு சொல்கிற ரசிகர்கள் ஒரு பக்கம். படத்தில் எந்த சீன் பிடிச்சிருக்குன்னு கேட்டால் அந்த இன்டர்வல் வர்ற கார்டு கடைசி எண்டு கார்டுன்னு சொல்கிற ரசிகர்கள் ஒரு பக்கம். இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் உலகத்தில் ஒரு படத்தை எவனாவது மூன்று மணி நேரம் எடுப்பானா? ஆங்கில படம், மலையாள படம் எல்லாம் இரண்டு மணி நேரத்தில் படத்தை முடிச்சு வீட்டுக்கு தாட்டி விட்டுறாங்க. நீங்கள் என்னடானா மூணு மணி நேரம் எங்களை வச்சு செய்கிறீங்கன்னு சொல்கிற குமரல் எல்லாம் தேட்டரில் கேட்க முடியுது. இந்தியன் படத்தை மீண்டும் இருபது நிமிஷம் குறைக்க முடிவு செய்துள்ளது லைக்கா நிறுவனமும் சங்கரும். ஆனால் ஒன்று, என்னதான் இருந்தாலும் டைரக்டர் தான் ஒரு திரைப்படத்திற்கு கேப்டன்ஷிப். அவருடன் மோதுவது என்பது தயாரிப்பு நிறுவனம் லைக்காவுக்கும் உலகநாயகன் கமலஹாசனுக்கும் நல்லது இல்லை என்பதை இந்தியன் டூ படத்தின் மூலம் இரண்டு மாங்காயை வீழ்த்தியிருக்கிறார் டைரக்டர் சங்கர். ஓகே விவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.